நம்ம சொன்னோம்னா உங்களுக்கு கஷ்டமா இருக்கும், செலவா இருக்கும். மனுஷ நிலை வந்து சொல்ல முடியாது ஐயா, ரைட்டா? அதனால இறைவன் கருணை கண்டிப்பா வேணும். இறைவன் கருணை இல்லாம எதுக்குமே நடக்காது. நம்மளால முடிஞ்ச ஆலய பணியை செய்யணும், இல்லாதவங்களுக்கு செய்யணும். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் வேணும். எங்கள்கிட்ட இல்லையே, நாங்க கஷ்டப்படுறோமே அப்படின்னம்னா அந்த கஷ்டத்துல செய்யறதுலதான் புண்ணியம் இருக்கு. நம்ம என்னைக்கு கோடீஸ்வரன் ஆகிறது, என்னைக்கு உதவி செய்யறது, சரியா? கஷ்டத்தோட நேர்மையா உழைச்சு நேர்மையா அன்றாட நம்ம வாழ்க்கையில இல்லாதவங்களுக்கும் ஆலய பணிக்கும் மனசார செய்யறது தான் புண்ணியமாக இருக்கும். அதுதான் நம்ம குழந்தை குட்டிகள் வம்சத்துக்களை எல்லாம் வாழ விடும். நம்மளுக்கும் பெரிய லெவல்ல வர்றது சிறிய லெவல்ல போகும், சரியா? மழை போல வர்றது பனி போல போறதுக்கும் கரகாதி பலன் குறைவதற்கும் இறைவன் கருணை மட்டுமே இருந்தாலே முடியும். நம்ம தேடி அலைஞ்சு ஓடி அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். நம்ம இறைவனே கெட்டிட்டு இருந்தா நம்மளுக்கு தேவையானது அனைத்தும் இறைவன் தேடி தேடி வந்து கொடுப்பான். அது நானே உதாரணம், நான் யார்ட்டையாவது டொனேஷன் கேட்கிறேன்னா, எந்த ஊருக்காவது போறேன்னா, இல்லாட்டி ஆன்மீகத்துல இந்த அருள்வாக்கு சொல்றோமே யார்ட்டையும் காசு கேட்கிறோமா, ஒன்றும் கிடையாது, ரைட்டா? அதனால நம்ம பணியை கரெக்டாக செஞ்சோம்னா ஆண்டவன் கரெக்டாக நம்மளுக்கு வேண்டியதை அள்ளி அள்ளி கொடுப்பார். இருந்தா சொல்லுங்க. அப்படி ஸ்கூல்ல நிறைய குறை இல்லையா அப்படின்னா யாருக்காவது சின்ன சின்ன ஆன்மீகத்துல ஏதாவது டவுட்டுகள் எங்களுக்கு இருக்கையாண்டாலும் எனக்கு தெரிஞ்ச விளக்கத்தை நம்ம சொல்லலாம். நாங்க சாமி பிரமே சாமியே எங்கிட்ட வந்து பேச மாட்டேங்க ஐயாண்டாலும் அதுக்கு விளக்கம் கொடுக்கலாம். இல்லை சாமி எங்க வீட்டுக்கே வர மாட்டேங்கன்னாலும் விளக்கம் கொடுக்கலாம். இல்லை சாமிகளோட பேசுறதுக்கு என்னையா வழினாலும் விளக்கம் கொடுக்கலாம். ஏன்னா நாங்க நிறைய பயிற்சி இங்க கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சாமியை பார்க்கணுங்கிறவங்கள பார்க்க வச்சுக்கிட்டு இருக்கோம். நாங்க சாமியோட பேசணுமையா பேச முடியுமாட்டா அப்போ வாங்க பேசுங்க, நாங்க உங்க சாமிட்டு சாமியோட பேச வச்சுக்கிட்டு இருக்கோம். சாமி வரலன்னாலும் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி சேவைகள்லாம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு கிளாஸ் நடத்துறோம், ரைட்டா? சாமியோட பேசுறதுக்கு என்ன வழி, சாமி நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு என்ன வழி, நம்ம சில காரணங்கள் நடக்கும் தானே, நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஏன் அப்படி கஷ்டம் வருதுன்னு தெரியாது, ஏன் நஷ்டம் வருதுன்னு தெரியாது. அதுக்குண்டான விளக்கத்தையும் கொடுத்துருக்கோம். எதனால உங்க குடும்பத்துல கஷ்டம் வருது நஷ்டம் வருது அப்படின்ட்டுதான் அதுக்குண்டான விளக்கத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். விளக்கத்தை தெரியணும், காரணத்தை சொல்லுவோம். அதுக்கு பிறகு தொடர்ச்சியா அவங்க கடைப்பிடிப்பதும் பிடிக்காத அது அவங்க அவங்க விருப்பத்தை சேர்ந்தது, சரிங்களா ஐயா? அதாவது வந்து ஊர்களை சுத்தமா வச்சுக்கோங்க.
தெய்வ வழிபாடுகளை கண்டிப்பா பண்ணிருங்க. ஒரு ஊருன்னு இருந்தா கண்டிப்பா அந்த ஊர்ல மணி சத்தம் கேட்கணும், பூஜை பண்ணணும். அப்பதான் அந்த ஊரு நல்லா இருக்கும். பூசாரி பண்ணணும், அவங்க ஐயர்கள் வந்து பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஆம்பளை பண்ணணும் பொம்பளை பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. தெய்வத்துக்கு மனசார யாரு வேணாலும் பூஜை பண்ணிக்கலாம். பூஜை பண்ணா அந்த ஊருக்கு நல்லது, அவ்வளவுதான். அவங்கவுங்க இருக்கிற ஊர்களுக்கு நல்லது. தீய சக்தியில ஊருக்குள்ள விடாது. பேய் பிடிக்குது பிசாசு பிடிக்குது அப்படின்னம்னா அந்த ஊர்ல தெய்வ வழிபாடு சரியில்லைன்னு அர்த்தம். இல்லாட்டி உண்மையான அந்த நிறைய ஊர்ல சொல்லுவாங்க, நாங்க பூஜை பண்றோம், வருஷம் திருவிழா எடுக்கிறோம் அப்படின்னு எங்க ஊருக்குள்ள பேய் வந்து ஆட்டுக்கு தூங்க முடியலன்னா முறையான பூஜைகள் கிடையாது. சரியா? அதனால முறையான பூஜை வழிபாடுகள் செய்து முறையான நம்ம தெய்வ வழிபாட்டுகளுக்கெல்லாம் குறை கிடையாது. நம்ம ஏரியாவிலேயோ இந்த தமிழ்நாட்டிலேயோ உலகத்திலேயோ சாமியை கும்பிடுறதுக்கோ மாலை போடுறதுக்கோ இந்த பூஜை பொருள்கள் பண்றதுக்கோ எந்த குறைபாடும் இருக்காது. ஆனா எந்த நேரத்துல என்ன பண்ணணும்னு மட்டும் தெரியாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு எதுக்கு பண்றதுன்னு தெரியாமையே பண்றது, அதனால பலன் கிடைக்காம போகுது. அதனால கரெக்டான நேரத்துல எந்த சாமிக்கு எந்த நேரம் போகணும், எந்த சாமியை எந்த பிரச்சனைக்கு தீர்த்தா, எந்த சாமிகிட்ட போய் எந்த கோரிக்கை வச்சா நம்ம இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கிற ஐதீகம்லாம் இருக்கு. அதனால அதையும் தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு பண்ணோம்னா நம்ம செய்கிற அந்த செலவுகளுக்கும் கும்பிடுற அந்த முறைகளுக்கும் பலன் கிடைக்கும். நிறைய பேர் நம்மகிட்ட வந்து சொல்லுவாங்க, நாங்க போகாத கோவில் இல்லை, எல்லா கோயிலுக்கும் மாலை போடுவேன், எல்லா கோயிலுக்கும் வருஷம் வருஷம் போயிருவேன், ஆனா ஏன் அந்த சோதனை எனக்கு நடக்குன்னு தெரியலையே அப்படிம்பா. அந்த முறைகள் தவறா பண்ணதுனால நம்ம வழிபாடுகள் அங்கே போய் இறைவன் இடத்துல போய் சேர்றது இல்லை, அவ்வளவுதான். ரைட்டா? சரியா? நல்லதை நினைப்போம், நல்லது செய்வோம், எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. ஏன்னா அப்பதான் நம்ம நல்லா இருக்க முடியும். அக்கம் பக்கம் உள்ளவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. யாருக்கும் உங்களுக்கு யாராவது கஷ்டப்படுறாங்கன்னு உங்க மனசுக்குள்ள தோணுச்சுன்னா உங்களால இருக்கிறத முடிஞ்ச அளவு செய்யுங்க, அவ்வளவுதான். உங்களுக்கு செய்யலாம் அப்படின்னா அதை செய்யுங்க. அது போல கோவில் குளத்துக்கு போறீங்கன்னா அந்த கோவில் சுத்தம் இல்லாம இருக்குன்னா சுத்தம் பண்ணிட்டு சாமியை கும்பிடுங்க, அப்பதான் நம்மளுக்கு நல்லது. இப்ப ஒரு கோவிலுக்கு போறீங்க, கூட்டாம தூசியா கிடக்குன்னா கண்டிப்பா கூட்டிட்டு வழிபட்டீங்கன்னா நீங்க போனதுக்கு உண்டான பலன் அப்படியே கிடைக்கும். அதே போல ஒரு கோவில் பூஜை பண்ணாம இருக்கு, சில சிலைகள் வந்து பூசணம் பிடிச்சி போய் கூட இருக்கும். அந்த குளிர்ந்த நேரத்துல முறையா இல்லாம அப்படி கோயில போய் நம்ம சாமியை சாமியை கும்பிட்டோம்னா பலன் கிடைக்காது. அதுக்கு ஒரு செம்பு தண்ணியை ஊற்றி கொஞ்சம் எண்ணெய் காப்பு சாத்தி சந்தனமும் வச்சு கும்பிடுங்க, சாமி உங்க பின்னாடியே வர ஆரம்பிச்சு. இப்ப எப்படி இந்த ஆடு மாட்டுகளுக்கு ஒரு வாழைப்பழம் கொடுத்த உடனே நம்ம பின்னாடி வருதோ அது போலதான் இப்ப அதைத்தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேற நான்லாம் தவம் பண்ணது கிடையாது, பூஜை பண்றதோ மற்ற மந்திரங்களோ நம்மளுக்கு தெரியாது. நம்ம கடமையை கரெக்டா செய்யறோம், தெய்வம் நம்ம பின்னாடி ஓடி வந்துக்கிட்டே இருக்கும். நீ போனாலும் போகாது. எப்படி உங்க குழந்தை நீ போக போட்டா உங்களை கால காலம் கட்டி பிடிச்சிட்டு போக மாட்டேங்க, அது போல தெய்வங்களை நீ போய் நீ வராதாட்டாலும் தெய்வம் விடாது.
ஏன்னா நம்ம முறைகள் அப்படி இருக்கும். ரைட்டா? நல்லது பண்ணுங்க, நல்லது செய்யுங்க. அது போல நிறைய பேர் சொன்னாங்களா, சாமி இலவசமா பண்றாரு, எவ்வளவோ வச்சிருக்காரு அப்படின்ட்டு. எனக்கு எவ்வளவோ வச்சிருக்கக்கூடிய ஆளு நம்ம கிடையாது. ரைட்டா? ஏன்னா நம்ம இந்த நாளைக்கு இருப்போமான்னு தெரியாது. எனக்கு தேவைக்கு வரும், என் கையில காசு இருக்காது. எவ்வளவு வருதோ அப்பவே காலி பண்ணாதான் எனக்கு தூக்கம் வரும். அது கோயிலுக்கு கொடுக்குறணும், குளத்துக்கு கொடுக்குறணும், தீபம் கட்டணும், சம்பளம் போடணும், இதுகெல்லாம் சரியா? அதனால இப்போ இந்த மன்றம்னு ஒண்ணு இருக்கு, அவங்க தான் இந்த ஸ்கூலை பார்த்துக்கிறாங்களே தவிர நான் காசு போடுறது கிடையாது. அவங்க ஒரு பதினஞ்சு பதினெட்டு பேருக்கு மேல இருக்கிறாங்க. அவங்க நேர்மையா உழைக்கிறாங்க, வேலை பார்க்குறாங்க. அவங்க சம்பளத்துல வர்றதை மாசம் மாசம் இந்த கோவிலுக்கு கொடுக்குறாங்க. அதை வச்சு டீச்சர்ஸுகளுக்கு சம்பளம் போட்டுக்கிட்டு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பொறுப்புல தான் இந்த ஸ்கூலை வந்து அவங்க சொன்ன முடிவு தான் இலவசமா பண்ணணுங்க. நம்ம எங்கெங்கேயோ பண்றோம் போது நம்ம ஸ்கூலை இலவசமா ஆக்குவோம் அப்படின்னு. ரைட்டா? அதனால நிறைய பேர் சேர்த்து கொடுக்குற உதவினாலதான் அந்த பள்ளிகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. இன்னமும் நிறைய வளர்ச்சிகள் பண்ண வேண்டியது. காஃபி பிஸ்கட் சாப்பிட்டு நல்லபடியாக போயிட்டு. ஓம் நம சிவாய. ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீராமதேவாய.